கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக மாரியம்மன் கோயில் தேரோட்டம் மேளதாளங்கள் இன்றி அமைதியாக நடைபெற்றது. கடந்த 13 ஆண்டுகளாக கோயில் திருவிழா நடைபெறாத நிலையில் கோட்டாட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தி 16 பேர் கொண்ட குழு அமைத்து திருவிழா கொண்டாட அனுமதி அளிக்கப்பட்டது. நேற்று நடந்த முதல் நாள் தேரோட்டத்தின் போது இருதரப்பினருடைய மோதல் வெடித்ததால் போலீசார் தடியடி நடத்தினர். இதனால் தேரோட்டம் நிறுத்தப்பட்டு பின்னர் மீண்டும் நடைபெற்றது. இரண்டாம் நாளாக இன்று நடைபெற்ற தேரோட்டத்தின் போது மேலதாளங்கள் எதுவும் இன்றி கிராம மக்கள் அமைதியாக தேரை இழுத்து சென்றனர். தேரோட்டத்தையொட்டி 700க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் வளாகத்தில் இன்று ஒரே நாளில் 100க்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடந்தது. விடுமுறை தினத்தை முன்னிட்டு 4 மணி நேரம் பக்தர்கள் காத்திருந்து சாமியை தரிசனம் செய்தனர். கோயில் உள்ளே செல்ல முடியாதவர்கள் கோயில் பிரகாரங்களில் ஆங்காங்கே நின்றவாறு திருமணம் செய்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் புளியம்பட்டியில் உள்ள உச்சி காளியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடை மருதூர் அருகே பிரசித்தி பெற்ற மறுபிறவி போக்கும் தலமான தேப்பெருமாநல்லூர் விஸ்வநாதர் கோயிலில் ஆவணி வளர்ப்பிறை பிரதோஷ வழிபாடு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். இங்கு விஸ்வநாத சுவாமிக்கு ருத்ராட்சத்தால் மட்டுமே அர்ச்சனை நடைபெறுவது தனி சிறப்பு. ஓணம் பண்டிகை முக்கிய நிகழ்வான திருவோணத்தோணி பார்த்தசாரதி கோயிலை வந்தடைந்தது. திருவோணத்தோணியை வரவேற்கும் விதமாக ஆற்றில் தீபம் ஏற்றப்பட்டது. திருவோணத்தை மக்கள் வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். கேரளாவில் குரங்குகளுக்கு ஓண சத்யா விருது வழங்கிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.